Hi friends, welcome to Meena'sMenu. அனைவருக்கும் மகா shivaratri நல்வாழ்த்துக்கள்ங்க. மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி அன்று அமாவாசைக்கு முதல் நாள் shivaratri விரதம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும், காரிய வெற்றியும் ஏற்படும். சிவாய நம என்று சிந்தித்திருந்தால் அபாயம் நமக்கு ஏற்படாது, உபாயம் நமக்கு ஏற்படும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். மகா shivaratri அன்று நடந்த பல அற்புதங்களை பார்க்கலாம். முதலில் சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி உலகை காத்த தினம் இந்த மகா shivaratri தினமாகும். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை இருக்கிறது. இந்த திருவண்ணாமலையில் அக்னிமலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டு வர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனின் முடியை காண அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும், சிவனின் அடியை காண வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் ஈசனின் சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினமும் shivaratri தினம்தான் ஆகும். மேலும் சிவன் அக்னி மலையாக உருவான தினம் மகா shivaratri தினம் என்பது சிறப்பு. மேலும் உலக பிரளயம் ஏற்பட்டு அழியும் நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவும், அந்த இரவில் தன்னை போல் விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கும் மோட்சம் அளிக்க வேண்டும் என பரமேஸ்வரனிடம் பராசக்தி வரம் பெற்றதும் இந்த மகா shivaratri தினத்தில்தான் என கூறப்படுகிறது. இந்த பிரதோஷ நன்னாளில் திருநாவுக்கரசர் அப்பர் அருளிய ஆறாம் திருமுறையில் உள்ள திருத்தாண்டகம் படிப்போமா? வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்த தொலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சென்ற பிரதோஷத்தின் போது சிறு தொண்டராகிய பரஞ்சோதியாருக்கு திருவருள் செய்ய எண்ணியவராய் ஈசன் வைரவர் வேடம் தாங்கி கைலாயத்திலிருந்து செங்காட்டுக்குடி வந்த கதையை அறிந்தோம். வாங்க அவருடைய திருவிளையாடலை பார்ப்போம். சிறு தொண்டர் சிவனடியார்களுக்கு உணவளித்து விட்டே பின்னர் சாப்பிடுவது வழக்கமாக கொண்டிருந்தார். அவருக்கு சோதனையாக அன்று சிவனடியார்கள் யாருமே கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் ஆத்தி மரத்தடியில் வைரவர் வேடம் பூண்டிருந்த சிவபெருமான் அவருக்காக காத்து கொண்டிருந்ததை சென்ற பிரதோஷத்தில் பார்த்தோம்.
அப்பனே, நமக்கு இந்த பக்கம் இல்லை. நான் வடதேசத்திலிருந்து வந்தவன். உம்மை காண வேண்டும் என்று வந்தவன். அடியார்க்கு நீர் அமுது செய்விப்பது பற்றி அறிந்தேன். எனக்கு உணவளிக்க உம்மால் இயலாது என்றார் சிவனடியார் வேடத்திலிருந்த இறைவன். பரஞ்சோதி பதை பதைத்து, சுவாமி, அவ்வாறு சொல்லாதீர்கள். உமக்கு எந்த விதமாக உணவு தயாரிக்க வேண்டும் என்று அறிவித்தீர்களோ அவ்வாறு செய்கிறேன். இன்று நீங்கள் என் இல்லத்தில் உணவருந்தி எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கண்ணீர் மல்க வேண்டினார். பதிலுக்கு பதில் சிவபெருமானும், தொண்டரே, நான் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பசு மாமிசம் உண்பவன். இன்று அந்த நாள். அதனால்தான் உம்மால் இயலாது என்று சொன்னேன் என்றார். உடனே பரஞ்சோதியார், சுவாமி, தயங்க வேண்டாம். என்னிடம் ஏராளமாக பசுக்கள் இருக்கின்றன. வருவதாக ஒப்புக்கொள்ளுங்கள் சுவாமி என்று மறுபடியும் அவரை வேண்டினார் சிறு தொண்டர். தொண்டரே, அவசரப்படாதீர்கள். நான் உண்ணும் பசு நரப்பசுவாகும். அதுவும் ஐந்து பிராயத்திலுள்ள சிறுவன் மாமிசம். அச்சிறுவன் அக்குடும்பத்தில் ஒரே மகனாக இருக்க வேண்டும். தந்தை அவனை அறியும் போது தாய் அவனை மகிழ்ச்சியோடு பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு சமைத்தால்தான் நான் உண்பேன். உம்மால் அதற்கு ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்டார் இறைவன். சிவனடியார்களுக்கு உணவு படைத்து தாமும் உண்ண வேண்டும் என்பதை உறுதியாக பற்றி கொண்டதினால் பரஞ்சோதியார் உடனடியாக, சுவாமி, தாங்கள் என் இல்லத்தில் திருவமுது செய்ய ஒப்புக்கொள்வதானால் இறைவன் அருளால் தங்களை திருப்தி செய்ய முடியும் என்று தெரிவித்தார் பரஞ்சோதியார். அப்படியானால் போய் ஏற்பாடு செய்துவிட்டு வாரும், உம்மோடு அமுதுண்ண எழுந்தருளுகிறோம் என்றார் எம்பெருமான். பரஞ்சோதியார் அவரை வணங்கி விடை பெற்று கொண்டு வீடு திரும்பினார். அடியாரை அழைத்து வராது கணவர் மட்டும் வருவதைக் கண்டதும் அம்மையார் திடுக்கிட்டார். அடியார் வரவில்லையா என்று ஆவலோடு கேட்டார். பரஞ்சோதியார் அடியார் தம்மிடம் தெரிவித்த விவரங்களை மனைவியிடம் தெரிவித்தார். அடியாருக்கு திருவமுது செய்விக்க ஒரு குடிக்கு ஒரு மகனை நாம் எங்கே தேடுவது என்று கவலையோடு நாயகனை கேட்டார் திருவெண்காட்டு நங்கையார். சுவாமி, இத்தனை நாட்களாக நடத்தி வரும் தங்கள் திருப்பணிக்கு இன்று தடை ஏற்படக்கூடாது. இப்போதே பள்ளிக்கு சென்று நம் குமாரனை அழைத்து வாருங்கள். அடியார் மிகுந்த பசியோடு இருப்பார் என்று கூறினாள். அருமை மகன் சீராளனை எதிர்பார்த்து இல்லத்து வாயிலில் காத்து கொண்டிருந்த திருவெண்காட்டு நங்கையாள் எதிர் சென்று பொன்னிற மேனியனான பூந்தளிரை வாரி அணைத்து உச்சி மோந்து உள்ளே அழைத்துச் சென்றாள். ஆனால் சிவபெருமான் உண்மையான சீராளனை மறைத்து மாயச் சீராளனை அவர்களிடம் அனுப்பியதனை அவர்கள் எங்ஙனம் அறிய இயலும்? எல்லாம் சிவபெருமானின் திருவிளையாடல் அல்லவோ?
ஆலவாய் அண்ணலின் அன்புக்கு ஆட்பட்ட ஒத்த கருத்துடைய கணவனும் மனைவியும் சேர்ந்து தெய்வீகத்தினால் உருவான சீராளனை சீராக அரிந்து பாலோடு பசுந்தேனை சேர்த்து பச்சை காய்கறிகளோடு சேர்த்து பக்குவமாக சமைத்து எடுத்தனர். சமையல் முடித்ததும் சிறு தொண்டர் பைரவரை அழைத்து வர கோவிலுள்ள ஆத்தி மரத்தடிக்கு புறப்பட்டார். சிறு தொண்டர் பைரவரை அழைத்து கொண்டு தன் இல்லத்திற்கு வந்து சேர்ந்தார். பைரவரை மலர் பரப்பிய ஆசனத்தில் அவரை அமரச் செய்து அமுதுண்ண அவரது ஆணைக்காக காத்திருந்தனர். ஐயன் அவர்களை பார்த்து, நான் கூறியவாறு எல்லா காய்கறிகளையும் படையுங்கள் என்றார். பைரவர் இலையை உற்று பார்த்துவிட்டு, பாலகனின் எல்லா உறுப்புகளையும் படைத்தீர்களா என்று கேட்டார். அடியாரின் கேள்வியின் உட்பொருளை உணர்ந்த அம்மையார், ஐயனே, தலை இறைச்சி மட்டும் அமுதுக்கு உதவாதென்று சமைக்கவில்லை என்று பகர்ந்தார். உடனே சிவபெருமான், எமக்கு எந்த பாகுபாடும் கிடையாது, யாம் அத்தனையும் உண்போம் என்றார். உடனே அருகிலிருந்த சந்தன நங்கையார், தாதி அம்மையே, நான் அதனை சமைத்து பக்குவம் செய்து வைத்துள்ளேன் என்று கூறி உள்ளே சென்று தலை இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தாள். அம்மையார் அதனை அடியவருக்கு படைத்தாள். சிறு தொண்டர் இன்முகத்தோடு சிவனடியாரை நோக்கி, ஐயனே, அடியவன் படைத்துள்ள அமுதை உண்ண வேண்டும் என்று வணங்கி நின்றார். சிவபெருமான் சிறு தொண்டரை மேலும் சோதிக்க திருவுள்ளம் கொண்டு, அன்பரே, அடியார்கள் எவரையாவது அழைத்து வாரும், யாம் எப்போதும் தனித்து உண்பதில்லை என்றார். சிவபெருமான் மொழிந்ததை கேட்ட சிறு தொண்டர் மனம் வருந்தினார். பரஞ்சோதியார் தவித்தார். வெளியே சென்று யாராவது தென்படுகிறார்களா என பார்த்தார். எவரையும் காணவில்லை. திருநீறு பூசாத எவரையும் அடியேன் அமுது செய்ய அழைப்பதில்லை என்றார். வைரவர் கோலத்தில் அமர்ந்திருந்த அடியார் கலகலவென சிரித்தார். தொண்டரே, உம்மை போல் திருநீறு பூசுபவரும் உலகில் உண்டா? எம்மோடு அமுது செய்ய தகுதி பெற்றவர் நீரும், பக்கத்திலேயே உட்காரும் என்று சொல்லி தொண்டரின் மனைவியை பார்த்தார். அம்மையே, உன் நாயகருக்கு ஒரு இலை கொண்டு வந்து போட்டு என் இலையிலிருப்பதை ஒரு பகுதியை எடுத்து வையுங்கள் என்றார். என்ன சோதனை! இருப்பினும் அடியார் அமுது செய்ய வேண்டும் என்பதிலேயே அவர்கள் நினைவு லயித்திருந்தது. அம்மையார் கணவரை பார்த்தார். அடியார் காத்திருக்கிறார், சீக்கிரம் இலை கொண்டு வா என்று பரஞ்சோதியார். இலையை போட்டு அதில் உணவை பரிமாறினார் நங்கையார். சுவாமி, அமுது செய்யுங்கள் என்று சொல்லியவாறு இலையிலிருந்த உணவை கையில் எடுத்தார் பரஞ்சோதியார். தாம் தயங்கினால் அதை காரணமாக கொண்டு அடியார் உணவு கொள்ள மேலும் தாமதிப்பாரோ என அஞ்சினார் அவர்.
ஐயனே நில், என்ன அவசரம்? ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை உணவு அருந்தும் நான் சாப்பிட முன்பு தினமும் சாப்பிட உமக்கு என்ன அவசரம்? உமக்கு மகன் இருக்கிறானே, அவனையும் நம்மோடு உணவருந்த கூப்பிடும் என்றார். சுவாமி, அவன் இந்த வேலைக்கு உதவ மாட்டான் என்று பதிலளித்தார் பரஞ்சோதி. குழந்தையை பட்டினி போட்டுவிட்டு சாப்பிடுவதா? அவனை அழைத்து வாரும், அவன் வராமல் நான் சாப்பிட முடியாது என்றார் எம்பெருமான். என்ன செய்வார் பரஞ்சோதியார்? பேசாமல் எழுந்து மனைவியையும் அழைத்து கொண்டு வாயிலுக்கு வந்தார். குமாரா, உணவருந்தவா? வைரவர் அமுது செய்ய அழைக்கின்றார். சீராளா வா என்று அழைத்தார். என்ன ஆச்சரியம்! பள்ளிக்கூடத்திலிருந்து வருவது போல சீராளன் ஓடி வந்தான். குழந்தையை கண்டதும் திருவெண்காட்டு நங்கையார் உள்ளம் குதூகலத்தால் நிறைந்து ஓடிச் சென்று மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டு அழைத்து வந்தாள். அவர்கள் மீண்டும் கூடத்துக்கு வந்தபோது அடியாரை காணாது திகைத்தனர். அடியார் எங்கே எங்கே என்று திடுக்கிட்டு நாற்புறமும் பார்த்தனர். அடியாருக்கு படைத்திருந்த உணவும் காணப்படவில்லை. அடியார் அதற்குள் எங்கு போய்விட்டார் என்று வீடு முழுவதும் தேடினர். அப்பனே என்றொரு குரல் வானிலே எழுந்தது. அனைவரும் திடுக்கிட்டு மேலே பார்த்தனர். எம்பெருமான் தேவியாரோடும் குமாரனோடும் ரிஷப வாகனத்தில் திவ்ய தரிசனம் கொடுத்தார். பரஞ்சோதியாரும் அவர் மனைவியாரும் அத்திருக்கோலத்தை கண்டு களித்து பக்தி பரவசமாகி தங்களையே மறந்து நின்றனர். அன்பனே, அடியார்களிடம் நீ கொண்டுள்ள பக்தியை எடுத்துக்காட்டவே நாம் வைரவராக வந்தோம். என்றும் எம்மை விட்டு பிரியாதிருக்க வாருங்கள் என்று அழைத்தார் எம்பெருமான். கை கூப்பி ஈசனை தொழுதவராய் பரஞ்சோதியார் மனைவியோடும் மகனோடும் தாதியையும் அழைத்து கொண்டு எம்பெருமான் திருவடிகளை சேர்ந்தார். செங்காட்டங்குடி மெய் சிறு தொண்டர்க்கு அடியேன். அடுத்து நம்ம Meena'sMenuல மகா shivaratri ஸ்பெஷலாக நட்ஸ் கொழுக்கட்டையும் வேர்க்கடலை சுண்டலும் பார்க்கலாங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சிவராத்திரினாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது ராத்திரி முழுக்க கண் முழிச்சிட்டு இருக்கிறதுன்றது ஒன்று, சிவனை வழிபடுறோம். அதே சமயத்தில் சிவனுக்கு நைவேத்தியமாக சுண்டலும் கொழுக்கட்டையும் செஞ்சு வழிபடுறோம். கொழுக்கட்டையில் நிறைய வகை நம்ம செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம். தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, நிலக்கடலை பூர்ணமாக வச்சு அதை ஒரு கொழுக்கட்டை பண்ணுறோம். இப்போ நிறைய விதமான கொழுக்கட்டைகள் செய்கிறோம். இன்றைக்கி நம்ம நட்ஸ் வச்சு ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த நட்ஸ் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் வறுத்த வேர்க்கடலை சுத்தம் பண்ணி தோல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முக்கால் கப் பாதாம் எடுத்து அதை பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு முக்கால் கப் முந்திரி, தேவையான அளவுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரியும் பாதாமும் வறுக்கிறதுக்கு நெய், கொஞ்சம் ஏலக்காய் தூள், இந்த kozhukattai மாவு பிசையறதுக்கு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, சிட்டிகை உப்பு எடுத்துட்டா போதும். கடையில் கிடைக்கிற kozhukattai மாவு அல்லது வீட்டில் நம்ம தயார் பண்ண kozhukattai மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு பிசையறதுக்கு தண்ணி, இவ்வளோதாங்க தேவை. ஃபஸ்ட் நம்ம இந்த பாதாமையும் முந்திரியும் தனித்தனியாக நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சாச்சு. க கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த பாதாம் போட்டுக்கலாம். போட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாதாமை நல்லா இந்த நெய்யில் கொஞ்சம் செவர வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாதாம் நல்லா நெய்யில் வறுப்பட்டுடுச்சு, எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரியும் நல்லா வறுப்பட்டுடுச்சு, இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த kozhukattai மாவு பிசைறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அதில் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டு கொஞ்சம் நெய் கொஞ்சோண்டு ஒரு கால் வாஸ் கால் ஸ்பூன் விட்டா விட்டுட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாங்க, ரொம்ப விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அளவாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கரண்டிலேயே மெதுவாக கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும்ன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிடணுங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுக்குள்ளே ஆறிடும். ஆறின பிறகு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பூர்ணம் பண்ணுறதுக்கு இந்த வறுத்து வச்சுருக்க நட்ஸை கொ போட்டுடலாம். அப்புறம் இந்த நிலக்கடலை இதை போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் வெல்லம் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா பூர்ணம் ரெடி ஆகிடும். கொஞ்சம் ஏலக்காய் பவுடரையும் போட்டுக்கணும். பூர்ணம் ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த வெல்லத்தை இதில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தித்திப்பு அதிகம் வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்குது. எடுத்து வச்ச ஏலக்காய் பொடி அதையும் போட்டுடலாம். இப்போ நல்லா வெல்லமும் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. இந்த பூரணத்தை அப்படியே ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுட்டு kozhukattai செஞ்சிடலாம். அது உள்ளே இந்த பூரணத்தை வச்சு ரெடி பண்ணிடலாம், kozhukattai ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த பிசைஞ்சு வச்ச மாவில் வந்து இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். அப்புறம் இந்த உருண்டையை வந்து நம்ம kozhukattai கிண்ணம் பண்ணி அதில் அந்த பூரணத்தை வச்சு மூடி வேக வைக்கணும். இப்போது kozhukattai நல்லா கிண்ணம் பண்ணி அது உள்ள பூரணம் வச்சு வச்சாச்சுங்க. இதை வந்து இந்த ஸ்டீமரில் வச்சிடலாம். ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா வச்சு நம்ம எவ்வளோ தேவையோ அதை வச்சு எடுத்துக்கலாம். kozhukattai இந்த ஸ்டீமரில் வச்சாச்சு. இப்போ மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நல்ல சுவையான நட்ஸ் kozhukattai ரெடி ஆயிடுச்சுங்க. shivaratri க்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நிலக்கடலையில் சுண்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த நிலக்கடலையை வந்து ஒரு கப் எடுத்து ஒரு அஞ்சு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இதை குக்கரில் போட்டு ஒரு மூணு அல்லது நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த சுண்டல் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம், அப்புறம் காரப்பொடி, மிளகா, தனியா, கடலைப்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்ச பொடி அது அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு. அந்த சுண்டல் வேக வைக்கிறதுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா. இந்த காரப்பொடி போடுறதுனால இந்த கம்மி பண்ணிக்கலாம். நம்ம காரம் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், இன்னும் ஒன்று கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு இந்த ஊற வச்ச நிலக்கடலையை கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு மூணு அல்லது நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நிலக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ தாளிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு விட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி போட்டுக்கலாம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இதை வேக வச்சு வச்சுட்டு நிலக்கடலையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ இந்த பொடி எடுத்து வச்சுருக்கோங்க இல்லையா, பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் இந்த பெருங்காயப்பொடி எடுத்து வச்சுருக்க பெருங்காயப்பொடியை போட்டு நல்லா கலரிடலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டு கடைசியில் இந்த கொத்தமல்லியும் போட்டு ஒரு கலர் கலரிடலாம். இப்போ நல்லா டேஸ்டியான நிலக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து விருப்பம் இருந்தால் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கேரட்டு மாங்காயெல்லாம் கூட துருவி போட்டுக்கலாம். தேங்காய் எல்லாம் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். கொஞ்சம் சாட் மசாலா கூட போட்டு கொஞ்சம் லெமன்லாம் புழிஞ்சி சர்வ் பண்ணலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். shivaratri க்கு நெய்வேத்தியத்துக்கு நட்ஸ் கொழுக்கட்டையும் நிலக்கடலை சுண்டலும் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you.